Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களிடம் அரசியல் ஆலோசகராக பணியாற்றியவர் பொன்ராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக அமோக வெற்றி. இதுவரையும் அந்த தொகுதி பெறாத அளவிற்கு வாக்கு எண்ணிக்கையில் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. இது ஒரு புதிய சரித்திரம், சகாப்தம்னு திமுக தரப்பிலிருந்து அதை கொண்டாடிக்கிட்டு வராங்க. இன்னொரு புறம் நாம் தமிழர்லாம் ரொம்ப சொற்பமான வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னு அந்த கேண்டிடேட் அவர்கள் வந்து ரொம்ப அப்செட் ஆகி அந்த வாக்கு எண்ணும் மையத்திலேருந்து வெளியே போயிட்டாங்கங்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. பொதுவாக இடைத்தேர்தலாக ஆளுங்கட்சி ஜெயிக்குங்கிற அந்த ஒரு பொதுவான ஒரு செய்தி இருக்குது. மரபுன்னு சொல்ல முடியாது, அப்படி ஒரு நிகழ்வு இருக்குது தொடர்ச்சியாக. அது ஜெயலலிதா கலைஞர் ரெண்டு பேரும் எதிர் அரசியல் வர ஆரம்பித்த காலத்திலிருந்தே இடைத்தேர்தல்னா திமுக அதிமுக யார் ரூலிங் பார்ட்டியோ அவங்க தாங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அதை தாண்டி விக்கிரவாண்டியில் திமுக இதை பெருமையாக சொல்வதற்கு வேற என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெற்றி சாதாரண வெற்றி இல்லை, இமாலய வெற்றி அப்படின்னு சொல்கிற மாதிரியான விஷயங்கள் என்னென்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது உண்மையிலே இது திமுகவுக்கு கிடைத்த ஒரு ஹிமாலய வெற்றி தான். இந்த வெற்றியில என்ன பார்க்கிறேன் அப்படின்னா வந்து திராவிட சித்தாந்தத்தை தமிழக மக்கள் வந்து முழுமையாக கைப்பற்றியிருக்கிறார்கள், முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் இந்த வெற்றி நமக்கு தெளிவாக்குகிறது. ஒரு எதிர் சித்தாந்தத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஹிந்துத்துவா என்ற சித்தாந்தத்தை முன்வைத்து ஒரு கூட்டணியை அமைத்து வரக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அதை புறந்தள்ளுவோம் என்று உரக்க சொல்லியிருக்கிறார்கள் தமிழக மக்கள். அப்படிதான் நான் பார்க்கிறேன். இங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி உண்மையிலேயே அவர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை மணி. இந்த எச்சரிக்கை மணியை அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற முகவரியே அவர்கள் இழக்க வேண்டும், இழக்க நேரிடும். இதுதான் வந்து தமிழக மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுத்த ஒரு எச்சரிக்கையாக, அதுவும் அந்த விக்கிரவாண்டியினுடைய பகுதியை சேர்ந்த அந்த வன்னிய மக்கள் கொடுத்த எச்சரிக்கையாகத்தான் நான் பார்க்கிறேன். இது ஒட்டுமொத்தமாக நீங்க பார்க்க வேண்டும் என்று சொன்னால் திமுக இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியை, ஒரு ஹிமாலய வெற்றியை 1,23,689 வாக்குகள் பெற்று எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளரை கிட்டத்தட்ட 67,000 வாக்குகள் என்று நினைக்கிறேன், 67,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றிருக்கிறது என்று சொன்னால் இது வந்து திமுகவுக்கு கிடைத்த வெற்றி மட்டுமல்ல, இது அதிமுகவுக்கு விடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கை மணி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கை. இனிமேலும் பிஜேபி கூட்டணியில் தொடர்ந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி தனது முகவரியை இழக்க நேரிடும் என்று விடுக்கப்பட்ட எச்சரிக்கையாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். இது மக்கள் வந்து தெளிவான முடிவை கொடுத்திருக்கிறார்கள். இடைத்தேர்தல் என்று சொல்லும் போதே எந்த கட்சி, எல்லா கட்சியும் தான் வந்து எல்லா தேர்தலுக்கும் பணம் கொடுக்காத கட்சி என்று ஏதாவது இருக்கிறதா? இங்க இப்ப பணம் எல்லா கட்சியும் தான் கொடுக்குறாங்க. ஆனா மக்கள் வந்து எந்த கட்சி பணம் கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க. வாங்கி கொண்டு அவர்களுக்கு எந்த எந்த இந்த சூழ்நிலையில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற முடிவை எடுப்பதில் தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள். பணம் என்பது அந்தந்த வாக்குகளை, வாக்கு வங்கிகளை தக்க வைப்பதற்கு தானே ஒழிய அந்த பணத்தை வைத்து வெற்றியை பெற முடியாது. அந்த பணத்தை வைத்து வெற்றியை பெற முடியும் என்று சொன்னால் எதிர்கட்சியை சேர்ந்த எத்தனையோ, அதாவது திமுகவும் பணம் கொடுத்தது, அதிமுகவும் பணம் கொடுத்தது, ஓபிஎஸ் அணியும் பணம் கொடுத்தது, பிஜேபியும் பணம் கொடுத்தது. அப்ப பணம் கொடுத்தவர்கள் எல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த பாராளுமன்ற தேர்தலிலே திமுகவை யாரெல்லாம் அதிகமாக பணம் கொடுத்தார்களோ அவர்களெல்லாம் வெற்றி பெற்றிருப்பார்கள். இங்க அந்த பணம் என்பது வந்து தங்கள் வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தானே ஒழிய அது வெற்றியை தீர்மானிப்பதற்காக அல்ல. இது வந்து தெளிவாக இங்கே நிரூபிக்கப்பட்டது.
இல்ல, ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியினர் இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பிலிருந்து இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க. நாங்களும் பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறோம், அறிவாலயம் மட்டும் இல்ல பாமக அலுவலகத்திலையும் கொண்டாடுறோம். ஏன்னா பணம் கொடுக்காமலே நாங்கள் இத்தனை வாக்குகள் பெற்றிருக்கிறோமே, ஒரு பைசா பணம் கொடுக்காமல் நாங்கள் பெற்ற வாக்குகள் அப்படின்னு பாமகவினர் விளக்கம் கொடுத்து பட்டாசுலாம் வெடிச்சிருக்கிறாங்க அவங்க.
அவர்கள் தங்களுக்கு தானே ஆறுதல் சொல்லிக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். நீங்க இதுல பெஞ்ச் மார்க்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு சமீபத்துல 2016 தான் பெஞ்ச் மார்க். ஆனா அந்த 2016 தான் எல்லா கட்சியுமே தனித்தனியா நின்றுச்சு.
ஆமா ஆமா, மக்கள் நல கூட்டணி தனியா போயிட்டாங்க.
ஆமா, தனியா போயிட்டாங்க. எல்லா கட்சியும் தனித்தனியா நின்னாங்க. அப்ப 2016 பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு பெஞ்ச் மார்க்கை நம்ம எடுத்துக்கலாம். அப்ப வந்து ஏடிஎம்கேக்கு வந்து கிடைச்ச வாக்கு 56,845 வாக்கு. ஆனா வெற்றி பெற்றது திமுக. திமுகவினுடைய வாக்கு 63,757. அப்ப 56,000 வாக்கு ஏடிஎம்கே, திமுக 63,000 வாக்கு. அதுல பாட்டாளி மக்கள் கட்சி வந்து 41,428 வாக்கு. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு அப்படின்னா 41,428 வாக்கு. இதுல பிஜேபிக்கு வந்து கிடைச்ச வாக்கு 1,291 வாக்கு. இதுதான் பிஜேபியினுடைய செல்வாக்கு. விக்கிரவாண்டியில 1,291 வாக்கு தான் செல்வாக்கு. அதுல இது சிபிஐஎம்முக்கு கிடைச்ச வாக்கு, அதாவது மக்கள் நல கூட்டணிக்கு கிடைச்ச வாக்கு 981 வாக்கு. இதுதான் வந்து ஒரு பெஞ்ச் மார்க் என்ன வச்சுக்கோங்க. நம்மளுக்கு சமீபத்துல பெஞ்ச் மார்க். இதுக்கு முன்னால் 2011 அது கூட விட்டுறலாம். நம்ம 2016 வந்து பெஞ்ச் மார்க்கை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 2019 பை எலெக்ஷன்ல வந்து ஏடிஎம்கே வெற்றி பெறுது. ஏடிஎம்கே வந்து 1,13,000 வாக்குகள் வாங்கி வெற்றி பெறுது. திமுக 68,000 வாக்கு, அதே இதை மெயின்டைன் பண்றாங்க திமுக.
ம் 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 ம்
63,000ல இருந்து ஒரு 5,000 வாக்கு தான் கூட வந்து 2019 பை எலெக்ஷன்ல திமுகவுக்கு கிடைக்குது. அப்ப திமுகவுடைய வாக்கு வங்கி 68,000 ஓட்டு, 63,000 இருந்து 68,000 ஓட்டு தான் அதனுடைய வாக்கு வங்கி. சரி, 2021 எலெக்ஷன்ல என்ன வாக்கு வங்கி அப்படின்னா 2021 வந்து ஏடிஎம்கே, பிஜேபி, பிஎம்கே இந்த மூணு கட்சியும் சேர்ந்த கூட்டணி. ஏடிஎம்கே ஒருங்கிணைந்த ஏடிஎம்கே, அதாவது ஓபிஎஸ், இபிஎஸ் எல்லாரும் இருந்த ஏடிஎம்கே. அதுல அமமுக செப்பரேட்டா போடுறாங்க. அதுல அமமுக வந்து செப்பரேட்டா அதுலதான் போடுறாங்க.
ம்
இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கே, பிஎம்கே, பிஜேபி மூணு பேரும் சேர்ந்திருந்த கூட்டணியில ஏடிஎம்கே வாங்கின ஓட்டு 84,157 ஓட்டு, 84,000 ஓட்டு. அதனால டிஎம்கே தான் அங்க வெற்றி பெறுது. டிஎம்கே அலையன்ஸ் தான் வெற்றி பெறுது. டிஎம்கே அலையன்ஸ் இப்ப இருக்க சேம் அலையன்ஸ் தான் அப்பயும். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியுடைய அலையன்ஸ் தான் 2019. அப்ப 93,000 வாக்குகள் வித்தியாசம், கிட்டத்தட்ட வந்து 9,500 வாக்குகளுக்கு அதிகம் பெற்று ஏடிஎம்கே கூட்டணியை விட திமுக கூட்டணி 9,500 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறது. அப்ப 93,000. இதுல வந்து என்டிகே வந்து 8,216 வாக்கு அப்பயே வாங்கியிருக்காங்க, 8,000 ஓட்டு. ஏன் அமமுக வந்து ஒரு 3,000 ஓட்டுன்னு வச்சுக்கோங்க, 3,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க, 3,053 ஓட்டு வாங்கியிருக்கு. இது 2021 எலெக்ஷன், 2021 எலெக்ஷன்ல. சரி, 2024 எலெக்ஷன், இப்ப இந்த நடந்த பை எலெக்ஷன்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் நம்மளுக்கு நல்லா தெளிவா தெரியுது. எப்படின்னா 84,000 ஓட்டு வாங்கிய ஏடிஎம்கே, பிஜேபி, பிஎம்கே கூட்டணியில இன்னைக்கு ஏடிஎம்கே தனியா இருக்கு, பிஜேபியும் பிஎம்கேயும் தனியா இருக்கு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் பிரிச்சுட்டாங்க. மூணு பிஎம்கேயும் பிஜேபியும் தனியா இருக்காங்க, ஏடிஎம்கே தனியா இருக்காங்க. இதுல இன்னைக்கு பிஎம்கே வாங்கின ஓட்டு வந்து 56,243 ஓட்டு. 84,000ல இருந்து கிட்டத்தட்ட 27,914 ஓட்டு வந்து கம்மியா வாங்கி, 27,000 ஓட்டு, 27,000 28,000 ஓட்டுன்னு வச்சுக்கோங்க அப்ராக்சிமேட்டா 28,000 ஓட்டு வந்து போன எலெக்ஷனை விட 2021 விட ஏடிஎம்கே பிரிஞ்சு வந்ததுனால 28,000 ஓட்டு பிஎம்கேக்கு போச்சு. சரிங்களா? அப்ப பிஎம்கே ஓட்டு எவ்வளவு? 56,000 ஓட்டு. ஏற்கனவே 2016 எலெக்ஷன்ல வாங்கின ஓட்டு எவ்வளவு? 41,000 ஓட்டு. 41,000 ஓட்டு வந்து பிஎம்கே பேஸ் ஓட்டு. அப்ப பிஎம்கே பேஸ் ஓட்டுல இன்னைக்கு கூட கிடைச்சிருக்கு அப்படின்னா பிஜேபி அப்புறம் ஓபிஎஸ், அப்புறம் அமமுக, அப்புறம் வந்து மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து இவர்களுக்கு கிடைச்ச ஓட்டு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து 41,000ல இருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 13,000 ஓட்டு கூட கிடைச்சிருக்கு. இதுதான் வந்து அவர்களுக்கு கிடைச்ச ஓட்டு. இந்த 13,000 ஓட்டு இது வந்து ஏடிஎம்கே ஓட்டு அப்ப எங்க போச்சு? அப்ப ஏடிஎம்கே ஓட்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து பார்க்கும் பொழுது நீங்க இந்த அனாலிசிஸ் பாருங்க. இது வந்து 2021 பேட்டர்ன். 2021ல திமுக வாங்கின ஓட்டு 93,730 ஓட்டு.
ம்
2021ல. 2024ல 1,23,000 ஓட்டு இப்போ வாங்கியிருக்காங்க. 29,955 ஓட்டு, அதாவது கிட்டத்தட்ட 30,000 ஓட்டு கூட வாங்கியிருக்காங்க. எப்ப போன எலெக்ஷன்ல இருந்து இந்த எலெக்ஷனுக்கு திமுக 30,000 ஓட்டு கூட வாங்கியிருக்கு. இப்ப இதை 2016ல திமுக வாங்கின ஓட்டு 65,759 அப்படின்னா இந்த வட்டம் அவங்களுக்கு எவ்வளவு கெயின் ஆயிருக்கு அப்படின்னா 2016 பெஞ்ச் மார்க் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த வட்டம் அவங்களுக்கு கெயின் ஆன ஓட்டு 59,932, கிட்டத்தட்ட 60,000 ஓட்டு. 60,000 ஓட்டு வந்து திமுகவுக்கு கெயின் ஆயிருக்கு. அப்ப இந்த 60,000 ஓட்டு எங்க இருந்து வந்தது அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவர்களது ஓட்டு ட்ரெடிஷனல் ஓட்டு 63,759, திமுகவுடைய திமுக ஓட்டு மட்டுமே 63,759 2016 பெஞ்ச் மார்க் படி. ஆனால் இப்ப 30,000 ஓட்டு கூட கிடைச்சிருக்கு. எப்படி? திமுகவுடைய கூட்டணி சிபிஎம் இருக்கு, விசிகே இருக்கு, எம்டிஎம்கே இருக்கு, மக்கள் நீதி மய்யம் இருக்கு, இப்படி எல்லா கட்சியும் அவங்க திமுக அலையன்ஸ் கூட்டணியா சேர்த்து பொதுமக்கள் ஓட்டும் அதுல வந்து ஒரு 30,000 ஓட்டு வந்திருக்கு. இதுல கிட்டத்தட்ட 29,000 ஓட்டு குறைஞ்சிருக்கு பாருங்க. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 84,000 இருந்து 56,000 குறைஞ்சிருக்கு பாருங்க, 27,000 ஓட்டு.
ம் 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 ம்
இந்த 27,000 ஓட்டு ஏடிஎம்கேனுடைய ஓட்டு கிட்டத்தட்ட அரௌண்ட் 29,000 ஓட்டு வந்து அப்படியே என்மாசா திமுகவுக்கு போயிருக்கு. அப்ப ஏடிஎம்கே ஓட் பேங்க்
அதிமுக ஓட்டு டிஎம்கே வந்திருக்கு நம்புறீங்க நீங்க?
அதிமுக ஓட்டு 29,000 ஓட்டு அப்படியே என்மாசா டிஎம்கேக்கு போயிருக்கு. இப்ப இதுதான் வந்து இங்க இன்னைக்கு இருக்க ஷிஃப்ட். அப்ப இது என்ன மெசேஜ் கொடுக்குது அப்படின்னா அதிமுகவினுடைய ஓட் பேங்க், இது வந்து அதிமுக ஓட் பேங்க் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 2016ல ஏடிஎம்கே வாங்கின ஓட்டு 56,845 ஓட்டு. இதுல இந்த 28,933 ஓட்டை கழிச்சு 27,912 ஓட்டு இதை கழிச்சிட்டீங்கன்னா மிச்சம் இருக்க ஓட்டு 28,933 ஓட்டு. இந்த 27,912 ஓட்டு தான் ஏடிஎம்கேனுடைய ஓட் பேங்க்.
ம்
அதுதான் இன்னைக்கு லூஸ் ஆயிருக்கு. 84,000ல இருந்து 56,000 லூஸ் ஆயிருக்கு பாருங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. அந்த 27,000 சுச்சம் ஓட்டு ஏடிஎம்கே ஓட் பேங்க் அப்படியே கிட்டத்தட்ட 28,000 வந்து இன்னைக்கு டிஎம்கேக்கு போயிருக்கு. அப்ப டிஎம்கே கெயின் பண்ணது எவ்வளவு அப்படின்னா கிட்டத்தட்ட 60,000 ஓட்டை கெயின் பண்ணியிருக்காங்க. 30,000 வந்து திமுக மட்டுமே 63,000 ஓட்டு, 63,735 ஓட்டு, 759 ஓட்டு.
ம்
அதுல 30,000 ஓட்டு வந்து கூட்டணி கட்சி பொதுமக்கள் ஓட்டு, 30,000 ஓட்டு வந்து ஏடிஎம்கே ஓட்டு. அப்ப ஏடிஎம்கே வந்து என்ன முடிவெடுத்திருக்காங்க ஏடிஎம்கே கட்சி அப்படின்னா, எடப்பாடி வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாக ஒருவேளை பின்னால 2026 கூட்டணி வந்தாலும் வரலாம் என்ற நோக்கத்துல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சப்டிலான ஆதரவை கொடுத்து, வெளியே தெரியாத ஆதரவு கொடுத்து, அண்ணாமலையை மட்டும் நான் எதுக்குறேன்னு சொல்லிட்டு இங்க பாட்டாளி மக்கள் கட்சி தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரி வெளியே வந்தா கூட எடப்பாடி சொல் பேச்சை கேட்பதற்கு அதிமுக தொண்டர்கள் தயாராக இல்லை என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
ம்
நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் அதிமுக பிஜேபிக்கு வாக்களிக்க மாட்டோம். அதிமுகவுடைய கோர் ஓட் பேங்க், இது வந்து நான் சொல்றது கோர் ஓட் பேங்க், 28,000 ஓட் பேங்க், 29,000 கிட்டத்தட்ட 30,000 பேர் வச்சுக்கோங்க. இந்த 30,000 ஓட் பேங்க் வந்து அதிமுகவுடைய கோர் ஓட் பேங்க். இந்த கோர் ஓட் பேங்க் வந்து அப்படியே திமுகவுக்கு போனாலும் போகுமே தெளிய பிஜேபி சார்ந்த எந்த கூட்டணிக்கும் போகாது என்று இந்த தேர்தலில் அதிமுக தொண்டர்கள் நிரூபித்திருக்கிறார். அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி இதுல இருந்து என்ன தெரியும் அப்படின்னா, நீங்க உங்களது முகவரியை இழந்து இன்னைக்கு என்ன சொல்றாங்க, 18% ஓட்டு வந்து அண்ணாமலைக்காக வந்ததுன்னு இன்னைக்கு சொல்றாங்க எல்லாரும்.
ம்
நான் இதைத்தான் திரும்ப திரும்ப முதல்ல இருந்தே சொன்னேன். பிஜேபி அண்ணாமலை தலைமையில கூட்டணியில யார் சேர்ந்தாலும், அது இன்க்ளூடிங் பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கட்டும், ஓபிஎஸ் இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும், இல்ல வந்து ஜி கே வாசனா இருக்கட்டும், இல்ல யாரா இருக்கட்டும், நீங்க பிஜேபியில சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுடைய முகவரியை இழப்பீர்கள் என்று சொன்னது இன்னைக்கு நிரூபிக்கப்பட்டு விட்டது. ஏன்னா 18% வாக்கு வந்து அண்ணாமலைக்கு கிடைத்த வாக்குன்னா இப்ப பிஜேபியை சார்ந்தவர்கள் பேசுறாங்க, வலதுசாரி குரூப் பேசுது, அடுத்து அனைத்து பிஜேபி சார்பு சக்திகள் அத்தனை பேர் பேசுறாங்களே ஒழிய அங்க பாமக இடம் இல்ல, டிடிவிக்கு இடம் இல்ல, ஓபிஎஸ் இடம் இல்ல, ஜி கே வாசன் இடம் இல்ல, மற்ற ஜான் பாண்டியனுக்கு இடம் கிடையாது, இப்படி யாருக்குமே இடம் கிடையாது. அப்ப இது கிடைத்தது அண்ணாமலை என்ற பேர் தான் உடைய. அதனால என்ன, நான் பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கட்டும், இல்ல டிடியா இருக்கட்டும், இல்ல ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், 2024 நீங்கள் முகவரியை இழக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த விக்கிரவாண்டி தேர்தல் தான் உங்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நீங்கள் முகவரியை இழக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பிஜேபியுடன் இருங்கள், வேற அண்ணாமலையுடன் இருங்கள்.
ம்.
இருந்தா உங்களுடைய சாப்டர், உங்களுடைய கட்சி ஊத்தி மூடிட்டு பேசாம பிஜேபியில போய் ஐக்கியமாயிருங்க. நீங்க அட்லீஸ்ட் ஒரு எம்பி பதவி ஏதாவது கிடைக்கும், பிஜேபியில சேர்ந்தா கூட ஏதாவது மினிஸ்டர் பதவி கிடைக்கும். இன்றைக்கு அன்புமணி எதிர்பார்த்த மினிஸ்டர் பதவி இல்ல, ஒரு போர்டு மெம்பரா கூட அன்புமணி ஆக்க மாட்டாங்க பிஜேபியில. மோடி ஒரு போர்டு மெம்பரா கூட கொடுக்க மாட்டாங்க. ரயில்வே துறையை வாங்கியவர் பாட்டாளி மக்கள் கட்சி, ரயில்வே துறையை வாங்கினாங்க அந்த மூர்த்தியின் ஒரு எம்பிக்கு, ஏ கே மூர்த்திக்கு.
ஆமாம், ஏ கே மூர்த்தி, ஏ கே மூர்த்தி.
அந்த ரயில்வே துறையில ஒரு போர்டு மெம்பரா கூட அன்புமணி ஆக்காது பிஜேபி. இதை உணர்ந்து கொள்ளணும். இன்றைக்கு மக்களால் இன்றைக்கு தோற்கடிக்கப்பட்ட பிஜேபி எப்படி லட்டு கொடுக்கும்? எப்படி லட்டு கொடுப்பீங்க நீங்க? அந்த லட்டு யாருக்காக கொடுத்த? உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிட்ட மொட்டை அது. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப நீங்க இன்றைக்கு பிஜேபி பக்கம் நின்றால் முற்றிலும் 2026 நீங்கள் துடை தெரியப்படுவீர்கள் என்பது நிச்சயம். அதிமுகவுக்கு எடப்பாடிக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை என்னன்னா, எடப்பாடி மக்களின் தொண்டர்களின் உணர்வுகளை மதிக்காமல், நான் வந்து மக்கள் வந்து பார்லிமெண்ட்டுக்கு வந்து பிரதமருக்கு தான் வாக்களிப்பாங்க, எந்த பிரதமரை தேர்ந்தெடுக்க வாக்களிப்பாங்க. ஆனா ஸ்டேட்ல வந்து ஸ்டேட் எலெக்ஷன்ல இந்த தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து ஏடிஎம்கே ஜெயிச்சிரும் என்ற கனவுல இருக்கார் அவர்.
அவரது கனவு என்னன்னா, நான் ஜெயிச்சிருவேன், ஏடிஎம்கே ஜெயிச்சிரும், திமுகவினுடைய இந்த விலையேற்றம், இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கள்ளச்சாராய சாவு, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, இதை வச்சு நாங்க ஜெயிச்சிருவோம், எனக்கு யாரும் தேவையில்லை என்ற நிலையில் அவர் இருக்கிறார். அவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ன அப்படின்னா, அதிமுக உங்களை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறது, அதிமுக தொண்டர்கள் உங்களை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக நீங்கள் செய்யக்கூடிய காரியம் அதிமுகவுக்கு கடைசி சிக்னேச்சர், லாஸ்ட் சிக்னேச்சர், அதிமுகவுக்கு கடைசி கையெழுத்து போடக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களது முடிவுகள் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக அதிமுகவுடைய ஓட்டு கண்டிப்பாக பிஜேபிக்கு செல்லாது, அது திமுகவுக்கு தான் செல்லும். திமுகவினுடைய கரத்தை தான் வலுப்படுத்துமே ஒழிய அது பிஜேபியினுடைய கரத்தையோ உங்களை மாதிரி வந்து இரட்டை வேடம் போட்டு மாநில பிஜேபி வேணாம், மாநில அண்ணாமலை வேணாம், மாநிலத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலை தேவையில்லை, எங்களுக்கு மோடி அமித்ஷா வேணும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் அதுதான் நீங்க உங்களுடைய செயலில் வெளிப்படுகிறது, உங்களுடைய திட்டத்தில் வெளிப்படுகிறது, உங்களுடைய அறிக்கையில் வெளிப்படுகிறது, உங்களுடைய நடவடிக்கைகளில் வெளிப்படுகிறது. மேல வந்து நீங்க மோடியும் அமித்ஷாவோட நீங்க வந்து நட்புக்கரம் நீட்டுகிறீர்கள், இங்க அண்ணாமலையை மட்டும் வெறுக்கிறீர்கள். எனவே நீ உங்களுக்கு போடுறதுக்கு பதிலாக அது அண்ணாமலைக்கே பிஜேபிக்கே போட்டுடலாம்னு சொல்லி பாதி பேர் போயிடுவான். ஆனா ஏடிஎம்கேனுடைய உண்மையான தொண்டர்கள் ஒருபோதும் இந்த நிலைப்பாட்டை ஏற்க மாட்டார்கள் என்பதற்கு விக்கிரவாண்டி தேர்தல் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக, மிகப்பெரிய முன்னுதாரணமாக இன்றைக்கு இருக்கிறது.
இப்போ நீங்கள் சொன்ன தரவுகள்லாம் கண்டிப்பாக எல்லா கட்சிக்கும் அதிகாரப்பூர்வமாக போயிருக்கும். ஜெயலலிதா படத்தை காண்பித்தெல்லாம் அன்புமணி ஓட்டு கேட்டாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எடப்பாடி கோவிச்சுக்கிட்டாரு, என் கூட கூட்டணி வைக்கல, எங்கள் தலைவர் படம் மட்டும் வேணுமா அப்படின்னு கேட்டதுக்கு டிடிவி இருக்கிறாங்க. அப்படியே அண்ணாமலையும் ஜெயலலிதா படத்தை காமிச்சாரு. அதாவது யாருமே அவங்க கட்சி தலைவர் படத்தை காமிக்கல. திராவிடத்தை ஒழிப்போம் திராவிடத்தை ஒழிப்போங்கிறாங்க. ஆனால் ஏதாவது ஒரு திராவிட கட்சி தலைவர் படத்தை காமிச்சு தான் ஓட்டே கேட்குறாங்க. இப்படி எம்ஜிஆரை காமிச்சு ஜெயலலிதாவை காண்பித்து ஓட்டு கேட்டும் அதிமுக ஓட்டு திமுகவுக்கு போயிருக்குன்னா உண்மையிலேயே அன்புமணி புலம்புவார், இப்படி ஒரு சூழல் வந்துருச்சே அப்படின்னு. அதிமுக ஓட்டு இவ்வளவு போயிருக்குன்னு நீங்கள் புள்ளி விவரத்தோட சொல்றதை கேட்டால் எடப்பாடியும் ஒரு ஏக்கம் கொள்கிற வகையில் இருக்கிற ஒரு தரவுகளை தான் நீங்கள் சொல்றீங்க. இப்போ இந்த இடைத்தேர்தல் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து சட்டமன்றத்தில் எதிரொலிக்காது அப்படிங்கிற வாதத்தை வந்து அவங்க தொடர்ச்சியாகவே வைக்கிறாங்க. அது ஆளுங்கட்சி ஜெயிச்சிரும்பா, ஆனால் அது எல்லாமே சட்டமன்றத்தில் எதிரொலிக்காது, அதுக்குள்ள மாறிடும் அப்படிங்கிறாங்க. அப்படி மாறும் பட்சத்தில் பெரிய ஏற்ற இறக்கங்கள் வரும், வித்தியாசம் வரும்னு நினைக்கிறீங்களா? பொதுவாக அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? By election is entirely different from நம்ம வழக்கமான அசம்பிளி எலெக்ஷன், லோக்சபா எலெக்ஷனுங்கிற அந்த கான்செப்ட் எப்படி பார்க்குறீங்க?
அது அப்படி இல்லைங்க. அதாவது மூட் ஆஃப் the பீப்புள்னு ஒன்று இருக்கு. நீங்க வந்து you can't underestimate the mood of the people. மக்களது எண்ணங்களை வந்து நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே முடியாது.
நீங்க வந்து என்னவாக இருக்கிறீர்கள் என்பது மக்களுக்கு வந்து ஒரு வெளிப்படையான கண்ணாடியாக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தினமும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க என்ன பேசுறீங்க, என்ன சொல்றீங்க, உங்க வார்த்தையில் வந்து பணிவு இருக்கிறதா, துணிவு இருக்கிறதா, பணிவு துணிவுக்கு பதிலாக அதிகாரம் இருக்கிறதா, ஆணவம் இருக்கிறதா, அகங்காரம் இருக்கிறதா என்பதை மக்கள் வந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக மக்கள் இருக்கிறார்கள். மக்கள் ஒன்றும் அவ்வளவு தூரம் முட்டாள்கள் அல்ல. மக்கள் வந்து டெய்லி டீ கடையில உட்காந்து தினத்தந்தி பேப்பர் எடுத்து படிச்சுக்கிட்டே சோழியை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு அதை கூட இல்லை. இன்னைக்கு எல்லாமே மொபைல் போன்ல இருக்கு. ஒவ்வொரு நிகழ்ச்சியும் YouTube மூலமா உங்களை மாதிரி ஜீவா டுடே மாதிரி எத்தனையோ சேனல்ஸ் வந்து தினமும் அவர்களை வந்து நீங்க வந்து உண்மையை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க, மக்களுக்கு வந்து விளக்கிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப இந்த விளக்கங்கள் மக்கள் வந்து எல்லாத்தையும் எடை போடுறாங்க. அப்ப இந்த எடை போடக்கூடிய நிலையில மக்களை ஜட்ஜ் பண்ணக்கூடிய கேபபிலிட்டி ஒரு தலைவருக்கு மிக மிக அரிதாக தேவை இந்த காலகட்டத்துல. முந்தைய கூட நீங்க பழைய காலகட்டங்கள் கூட ஈஸியா நம்ம மக்களை டேக் it for கிராண்டட்னு எடுத்துக்கலாம். ஆனா இப்ப அப்படி கிடையாது. இப்ப வந்து மக்களுடைய பல்சை பார்க்கக்கூடிய தலைவனால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். மக்களுடைய பல்சை உணராமல் தான் தோன்றித்தனமாக யாராவது ஒரு முடிவெடுத்தால் அந்த தான் தோன்றித்தனமான முடிவை அடுத்த நிமிடம் நொறுக்கி.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இப்ப சமீபத்தில் நடந்த விக்கிரவாண்டி பக்கத்தில் கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய மரணங்கள், இப்ப சட்டம் ஒழுங்கு, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை, இதெல்லாம் மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க பதிவு செஞ்சு அதையெல்லாம் ஒரு தேர்தலில் பரப்புரையாகவே செஞ்சாங்க. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஐயோ தலித் தலைவர்கள் படுகொலை, கள்ளச்சாராய சாவுகள், எங்கேயுமே லா அண்ட் ஆர்டர் இல்லை அப்படிங்கிற இதெல்லாம் எதிரொலிக்கும்னாங்க. இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, இடைத்தேர்தல்னால அவங்க வந்துட்டாங்க, சட்டமன்ற தேர்தல் இது எதிரொலிக்குங்கிறாங்க. நீங்க இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் எப்படி பாக்குறீங்க? திமுகவுக்கு எதிரான இந்த ஃபேக்டர்ஸ் அவங்க வச்சதா?
இல்ல, கள்ளச்சாராயம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரமான ஒரு துக்ககரமான நிகழ்வு. 60 பேருக்கு மேல இறந்திருக்காங்க. இந்த கள்ளச்சாராய விஷச்சாராயத்தை வந்து தடுக்க தவறியது அரசினுடைய தவறு தான், அது அரசினுடைய குற்றம் தான். ஆனால் முதலமைச்சர் வந்து அதுக்கான நடவடிக்கையை உடனே எடுத்திருக்கிறார். இன்னமும் கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்களது கருத்து. அவர்களை உண்மையிலேயே அத்தனை பேரையும் டிஸ்மிஸ் பண்ணிருக்கணும். அந்த ஏரியாவில் போலீஸா இருக்கட்டும், வருவாய்த்துறையா இருக்கட்டும், இல்ல கலெக்டரா இருக்கட்டும், அத்தனை பேரையும் டிஸ்மிஸ் பண்ணாதான் அவர்களுக்கு அந்த பயம் வந்து அடுத்தவர்களுக்கு அந்த பயம் வரும். அப்படிப்பட்ட ஒரு இரும்பு கரம் என்று சொன்னால் டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி எறிஞ்சாதான் அந்த இரும்பு கரத்தை காமிக்க முடியும். அதை வந்து அவர் சஸ்பெண்ட் பண்ணாரு, மாற்றங்கள் செய்தார்கள். இன்னமும் கூட இப்ப போன வாரம் இந்த வாரத்துல கூட வருவாய்த்துறை அதிகாரிகளை மாற்றிருக்காங்க. இப்படி எல்லாம் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப ஒரு அரசு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஒரு அரசுல எந்த அரசா இருந்தாலும் சரி, எடப்பாடியில வந்து 16 பேர் துப்பாக்கி சூடுல வந்து தூத்துக்குடியில போராடியவர்களை துப்பாக்கியில சுட்டு கொன்னாங்களே, இப்ப அந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனா பிரச்சனை எதற்கு காரணம் என்ன, அதற்கு யார் காரணம், அதுக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது, அது அரசு எப்படி ஹேண்டில் பண்ணுச்சு, அரசு எப்படி டிபெண்ட் பண்ணுச்சு, அரசு எப்படி யார் பக்கம் நின்னது என்பதை பொறுத்து தான் மக்கள் வந்து ஒரு முடிவை எடுப்பார்கள். அப்ப இந்த அரசு, திமுகவுடைய அரசு இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருந்தது என்று நாம் ஒரு சைடு ஒத்துக்கிட்டா கூட இதற்கான அரசு நடவடிக்கை எடுத்தார்கள். அப்ப மக்கள் இது இனிமேல் நடக்கக்கூடாது என்பதற்காக ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க என்று மக்கள் நினைத்திருக்கலாம். இது ஒண்ணு. ரெண்டாவது, ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை. இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை ஒரு தலைவருக்கே, ஒரு மாநில தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கே இப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்படுகிறது என்று சொன்னால் அதனுடைய இது எதனால் ஏற்பட்டது, என்ன காரணங்களால் ஏற்பட்டது என்பதற்கான விசாரணைகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. திருமாவளவன் கூட இன்றைக்கு முதலமைச்சரை சந்தித்து அவருடைய சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறார். இப்படி அரசு வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த அரசு மக்களது எண்ணங்களை, உணர்வுகளை எந்த அரசு கேட்கிறது என்பதை பொறுத்து தான் மக்கள் வந்து தினமும் பார்க்குறாங்கல்ல, தினமும் இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்கிறது, தினமும் இந்த அரசு ரெஸ்பான்சிவா இருக்கா, இந்த அரசு வந்து நடவடிக்கை எடுக்கிறதா என்பதை பார்க்குறாங்க. அப்ப அதெல்லாம் பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட குறைகளை சரி செய்ய வேண்டிய தேவை ஆளக்கூடிய அரசுக்கு இருக்கிறது. இந்த மாதிரி தேவைகள் வளர விடாமல் செய்ய வேண்டிய தேவை இருக்கு. அதனால்தான் கடந்த முறை 6% வாக்குகள், 6% வாக்குகளை திமுக இழந்திருக்கிறது. காரணம் என்ன? மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, ஒரு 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 பத்திரத்தை போய் பதியணும்னா ரிஜிஸ்ட்ரேஷன்ல பயங்கர கொள்ள, அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு ஆர்டினரி மனிதனால போய் ஒரு எஃப்ஐஆர் போட முடியல, ஒரு வழக்கு பதிவு செய்து ஒரு ஒரு பிரச்சனைக்கு வந்து போனா அவனுக்கு தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் வந்து திமுக களைய வேண்டிய பிரச்சனைகள். இது திமுக ஆளக்கூடிய ஆட்சி அதை வந்து கவனம் எடுத்து அதை செய்யவில்லை என்று சொன்னால் அதனுடைய விளைவை 2026 திமுக கொடுக்கும், கண்டிப்பா கொடுக்கும். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அது வந்து எந்த அளவிற்கு வந்து மக்களுக்கு வந்து ஒரு லிமிட் வச்சிருக்காங்க. அந்த லிமிட்டை தாண்டுற வரைக்கும் மக்கள் பொறுமையா தான் இருப்பாங்க. அந்த லிமிட்டை கிராஸ் பண்ணாத அளவுக்கு ஆட்சி செய்தால் அந்த மக்களது அந்த வேதனைகளை, துன்பங்களை மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஒரு பாதுகாப்பா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. தொழிலுக்கு பிரச்சனை வரக்கூடாது, வேலைக்கு பிரச்சனை வரக்கூடாது, ஒரு பாதுகாப்புக்கு பிரச்சனை வரக்கூடாது, ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாது, நம்மளுடைய ஒரு விலைவாசி உயர்வு இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து மக்களுக்கான அடிப்படை ஆதாரங்கள். இந்த அடிப்படையை சரியாக வைத்துக் கொள்ளக்கூடிய அரசுகள் தொடர்ந்து அடுத்தடுத்த முறைகள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த அடிப்படையில கோட்டை விட்டா கண்டிப்பாக அது அரசனுடைய தாக்கம். அதுக்கான முடிவை எடுக்க வேண்டியது திமுகவும் ஆளக்கூடிய திமுகவும் அதனுடைய ஆட்சியும் அதுக்கான முடிவை அவர்கள் தொடர்ந்து பரிசீலித்து தொடர்ந்து ரிவ்யூ பண்ணி எப்படி இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவது, எப்படி வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது, எப்படி வந்து குவாலிட்டி ஆஃப் லைஃபை இம்ப்ரூவ் பண்ணுவது என்பதை அவர்கள் முடிவெடுக்க வேண்டும். ஆனால் அரசியல் என்று வரும் பொழுது இந்த அரசியல்ல மக்கள் வந்து நீங்க என்னதான் நல்ல விஷயங்கள் செய்தா கூட ஒரு தவறான அரசியல் முடிவு மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். மக்கள் மத்தியில ஜெயலலிதா வந்து 1991ல வந்து ஆட்சி வந்த உடனே அந்த ஒரு கல்யாணம் தான், வளர்ப்பு மகனுடைய கல்யாணம் ஜெயலலிதாவை தூக்கி எறிந்தது. சுகமணம் என்ற ஒரு ஒரு அடையாளம் தெரியாத ஒரு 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 கேண்டிடேட்னால, திமுகவுடைய கேண்டிடேட்னால ஜெயலலிதா தோற்கடிக்கப்பட்டார் பர்கூர் தொகுதியில.
ஆமா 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 பர்கூர் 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 பர்கூர்.
அப்ப ஆட்சியாளர்கள் வந்து தங்களது ஆட்சி நிலைக்க வேண்டும், ஆட்சி தொடர வேண்டும் என்று சொன்னால் எந்த இடத்துல கவனம் செலுத்த வேண்டும் என்பது அது ஆட்சியாளருடைய பிரச்சனை. அதுல தவறினால் அவர்கள் அதற்கான விலையை கொடுக்க வேண்டும், நேரிடும். ஆனால் அரசியல்ல நீங்க எடுத்துக்கங்க, இந்த அரசியல்ல திமுகவை எதிர்ப்பது ஒன்றுதான், இவர்களது திமுக ஆட்சிக்கு களங்கம் விளைவிப்பது ஒன்றுதான் பிஜேபியினுடைய செயல் திட்டமாக இருக்கிறது. அப்ப என்னது, ஒரு யூனிவர்சிட்டி ஒழுங்கா நடத்த விட மாட்டாரு கவர்னர். ஒரு யூனிவர்சிட்டிலையும் ப்ராப்பரான அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்கல. எல்லா யூனிவர்சிட்டியும் இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டேல்மேட் நிலைமைக்கு வந்து நிற்கிறது. கல்வி கூடத்துல பிரச்சனை. அடுத்து நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சட்டம் ஒழுங்கு. இந்த ஆருத்ரா கேஸ்னால ஒருவேளை வந்து திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாமோ என்ற ஒரு சந்தேகத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் எழுப்புறார். அது மட்டும் இல்லாம எல்லாரும் இந்த விவரம் தெரிந்த அரசியல் விமர்சகர்கள் அதை வந்து கொண்டு வர்றாங்க. அப்ப இந்த ஆருத்ராவுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய கட்சி எது? பிஜேபி. இந்த ஆருத்ராவுக்கு பக்கபலமா இருக்கவர் யாரு? அண்ணாமலை. அப்ப ஒருவேளை அண்ணாமலை இதற்கு பின்னால இருப்பாரா என்ற தீவிர விசாரணையை, அதாவது திமுகவின் மேல் களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற செயல்பாட்டிலே இவர்கள் இருக்கிறார்கள். இது மட்டும் இல்ல, இப்ப ஜாபர் சேட்டு கேஸுக்கு நேற்று நீதிபதி வந்து அவர் ஜாபர் சேட்டுக்கு ஜாமீன் கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு? நேஷனல் கிரைம் பீரோ வந்து நீ எந்த ஆதாரத்தையும் கொடுக்கவில்லை, நீ எந்த ஆதாரத்தையும் ஜாபர் சேட்டுக்கு இதில் தொடர்பு இருக்கிறது என்று எந்த ஆதாரத்தையும் கொடுக்கவில்லை, இது பொய்யாக புனைந்துரைக்கப்பட்ட வழக்காக தெரிகிறது, எனவே ஆதாரத்தை கொடுக்கவில்லை என்று என்பதால் தொடர்ந்து நீ ஜெயில வைக்க முடியாது, ஜாமீன் கொடுக்கிறேன்னு கொடுத்துருக்காங்களா இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? அப்ப ஜோடிக்கப்பட்ட வழக்குகள், ஜோடிக்கப்பட்ட அதிமுகவினுடைய ஆட்சியை நடத்த விடாமல் செய்வதற்கு நீட்டு பிரச்சனைகள், அப்புறம் யூனிவர்சிட்டியில பிரச்சனை, அப்புறம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கள்ளச்சாராய சாவுக்கு பின்புலமாக யார் இருக்கிறார்கள் என்று விசாரணை நடைபெற்று வெளிவந்தால் இவர்களுக்கு யார் இந்த பிரச்சனையை உருவாக்கியது, இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருந்தது யாரு, இதுக்கு அசால்ட்டாக இருந்தது கவர்மெண்ட், அசால்ட்டாக இருந்தது கவர்மெண்ட். இது கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிஞ்சுதான் நடந்திருக்கு. ஆனால் அதற்கு பின்புலமாக இருந்து இந்த விஷச்சாராயத்தை கலந்தது யார்? கள்ளச்சாராயம் வித்தது அங்க கல்வராயன் மலையில் இருக்கக்கூடிய அந்த ஏழை எளிய மக்கள் வேற வழி இல்லாம அவங்க விற்கிறாங்கன்ற நிலையெல்லாம் நம்ம அறிஞ்சோம். ஆனால் அதில் விஷச்சாராயத்தை கலந்து இப்படிப்பட்ட ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இப்படிப்பட்ட மிகப்பெரிய உயிரிழப்பு ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தது யார் என்பதை கண்டுபிடிப்பதில் அரசு தாமதம் பண்ணக்கூடாது. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, சுத்தி இந்த ஆளக்கூடிய அரசுகளை, மாநில அரசுகளை, அது தமிழகமா இருக்கட்டும், இல்ல டெல்லியா இருக்கட்டும், இல்ல வந்து மகாராஷ்டிராவா இருக்கட்டும், இல்ல பீகாரா இருக்கட்டும், இல்ல வந்து கர்நாடகாவா இருக்கட்டும், அனைத்து மாநில அரசுகளையும், எதிர்கட்சி ஆளக்கூடிய அனைத்து மாநில அரசுகளையும் ஒண்ணு சட்டப்படி அவர்கள் வந்து லீகலா அவர்கள் வந்து கவர்னர் மூலமா வந்து இடைஞ்சல் பண்றாங்க, ஆட்சி முறை நிர்வாகத்தை ஸ்தம்பிக்க வைக்கிறார்கள் கவர்னர் மூலமாக. இன்னும் ஒன்று, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துகிறார்கள், ஜாதி மத மோதலை ஏற்படுத்துகிறார்கள், இன்னும் கஞ்சா போதைப் பொருள்களை இவர்களே உருவாகுவதற்கும் இவர்களே போர்ட் மூலமா வருவதற்கும் காரணமாக அமைந்துவிட்டு இவர்களே குற்றச்சாட்டையும் கொண்டு வந்து வைக்கிறார்கள். இப்படி எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் அனைத்தையுமே எதிர்கட்சியை ஆளக்கூடிய மாநிலங்களாக பார்த்து அந்த ஆட்சியை டெஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய நிலையில் பிஜேபி இன்றைக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் வரும் பொழுது இன்றைக்கு திமுகவை காக்க வேண்டிய பொறுப்பு தமிழக மக்களுக்கு இருக்கிறது என்பதுதான் இந்த விக்கிரவாண்டி தேர்தலுடைய வெளிப்பாடாக இன்றைக்கு தேர்தலில் வெளி வந்திருக்கு. இந்த வேலையை அவர்கள் பண்ணவில்லை என்று சொன்னால், இந்த வேலையை பண்ணலைன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் டஃப் ஃபைட்டா தான் இருந்திருக்கும்.
கண்டிப்பா
ஆனால் பிஜேபி செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும், கவர்னர் RN Ravi தமிழகத்தில் இருக்கும் வரை, அண்ணாமலை தமிழகத்தில் பிஜேபி தலைவராக இருக்கும் வரை திமுகவிற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமை பொறுப்பை ஏற்கும் வரை திமுக தொடர்ந்து ஆட்சியில் இருக்கும், எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது.
கண்டிப்பா இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பின்பு உள்ள அரசியலை ரொம்ப விரிவா பேசியிருக்கீங்க. ஆளுங்கட்சியின் மீது அதிருப்தி இல்லையா, எதிர்க்கட்சிகள் மீது நம்பிக்கை இல்லையா, இந்த பரப்புரையின் மையமாக எது அமைந்தது, இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறத தரவுகளுடன் புள்ளி விவரங்களுடன் அந்த டேட்டாவெல்லாம் எடுத்து வர மட்டும் இல்லாமல் இந்த டேட்டாவுக்கு பின்னாடி உள்ள சமூக பொருளாதார அரசியல் காரணிகளையும் ரொம்ப விரிவாக வச்சிங்க. எதிர்மறை விமர்சனம் நேர்மறை விமர்சனம் ரெண்டையும் எப்படி திமுக அணுகுது, எது எப்படி பாசிட்டிவாக திமுகவுக்கு போய்கிட்டு இருக்குங்கிறத ரொம்ப விவரமாக விரிவாகவே சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றி ஜீவா, thank you.